உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து கேரட் பொரியல். அதாவது இது கேரட் காரக்கறின்னு கூட சொல்லலாம். சின்ன சின்ன ஹோட்டலில் ரொம்ப கம்மியாக ரேட் விற்கிற நேரத்தில் இந்த கேரட் பொரியல் போடுவாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சுருவாங்க அது. ஆனால் சுவையாக இருக்கும். குறைஞ்ச பொருட்களை வச்சு ஒரு நிறைவான கேரட்டு காரக்கறின்னு சொல்லலாம். இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. 1/4 கிலோ கேரட்டு இந்த மாதிரி பொடிசாக வெட்டி வச்சுங்க. பெரிய வெங்காயம் 1, 2 பட்டை மிளகாய், கருவேப்பிலை, அரை ஸ்பூனு கடுகு, வீட்டு குழம்பு மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை ஸ்பூனு சாம்பார் மசாலா. சாம்பார் மசாலா இருந்தாலும் போடலாம், இல்லை உங்கள்கிட்ட கரம் மசாலா இருந்தாலும் போடலாம். நம்ம சேனலை முதல் முறை பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க இந்த கேரட் பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஒரு பொரியல் தான் இந்த இது. எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ இந்த பட்டை மிளகாயும் அதில் போட்டுக்கலாம். அது கூடவே நம்ம கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் அதையும் நம்ம இதில் சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இந்த நேரத்தில் இந்த வெட்டி வச்சிருக்க கேரட்டையும் நம்ம அதில் போட்டுக்கலாம். எப்போதுமே கேரட்லாம் ரொம்ப நேரம் வதங்க தேவையில்லை. ஏன்னா இதெல்லாம் அரை வேக்காடு இருக்கும்போதே நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். அதனால் ஒரு நிமிஷம் நம்ம வதக்கினா போதும்.
கேரட் வதங்கிட்டு இருக்கு. இப்போ இந்த அரை ஸ்பூனு கரம் மசாலா போட்டுக்கலாம். இது கரம் மசாலாவில் தப்பாக சொல்லிட்டேன், சாம்பார் மசாலா. நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூளையும் போட்டுக்கலாம். சாம்பார் மசாலா போட்ட பிறகு நல்ல ஒரு வாசனை வரும். இது காரத்துக்கு இன்னும் கொஞ்சம் வேணால் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கணும். தனி மிளகாத்தூள் போட்டு செய்யணும்னு நினைக்கிறவங்க அதையும் செஞ்சுங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுங்க. உப்பு போட்டுக்கிட்டு நல்லா கிண்டி விட்டு அவ்வளோதான். தரமான சுவையாக வாசனையான ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் செய்கிற கேரட் பொரியல் இல்லை கேரட் காரக்கறி ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதை இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். நம்ம அதை டேஸ்ட் பார்க்கலாம். செம்மையாக இருக்கு. நல்லா கேரட்டு காரமாக இருக்கனால இந்த சாம்பார் மசாலா சேர்ந்ததுனால ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குது. பசங்களை இனிப்பாக இருக்குங்கிறதுனால கேரட் சாப்பிடாதுங்க. இந்த மாதிரி காரமாக செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கேரட் பொரியலை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணும்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். subscribe பண்ணுற நிறைய பேர் பார்க்குறதில்ல. எனக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்தா தான் நான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து போட முடியும். உங்களுடைய ஆதரவு எனக்கு என்னன்னைக்கு வேணும். நன்றி உறவுகளே.